திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கரும்பேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. முளைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 102வது திருப்பதிகம் திருக்கானூர். திருமுறை 1 73வது திருப்பதிகம். இந்த திருக்கானூர் அப்படிங்கிற தலம் வந்து திருவையாறிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி வந்து அதன் அருகில விஷ்ணம்பேட்டைன்னு ஒரு ஊர் வரும். அது பகுதியிலே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய பதி திருக்கானூர். அப்பர் பெருமானாலும் சம்பந்த பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி. ஒரு கால எல்லையில ஒரு 1924 அந்த கொள்ளிடத்தில வெள்ளம் வந்து அந்த கோவிலை முழுவதுமாக மணல் மேடாகிவிட்டது. அப்ப அந்த மணல் மேடில் ஒரு கரும்பு வளர்ந்து இருந்திருக்கு. அப்ப ஐயா திரு என் சுப்பிரமணிய ஐயருங்கிற அன்பர் வந்து அந்த கோவிலை வந்து இந்த இடத்துல கோவில் புதையுண்டு இருக்குங்கிறத கண்டெடுத்து திருக்கோவில் அப்புறமேல் நல்லா திருப்பணி செய்து வழிபாடு கொண்டு வந்திருக்காங்க. இப்பயும் பார்த்தோம்னா ஒரே மணல் மேடாக தான் இருக்கும். அந்த பகுதி போனோம்னாலே நிறைய ஒரே மணலாக இருக்கும். அப்படி ஒரு பதியாக இருக்கும். ஒரு ஊருக்கு வெளியில் ஒரு தனியாக இருக்கும் பதி, எந்த விதமான இல்லமும் இல்லாமல் பாட்டு இருக்கும். ஒரு கால பூசு தான் ஆகும். நம்ம கரெக்டாக சுவாமி நேராக போகும்போது வழிபாடு நடந்துட்டு இருந்ததுனால ரொம்ப எளிமையாக பார்த்துட்டு வந்துட்டோம். திருச்சிற்றம்பலம். வானார்சோதி மன்னுசென்னி, அல்ல வானத்தில் இருக்கக்கூடிய ஜோதி சூரிய சந்திரன் எல்லாம் சாமி வந்து திருச்சடையில வைத்திருக்கிறார் நிலைத்து. வன்னி நல்ல வன்னி மரத்தின் இலைகளும் புனக்கொன்றை புனைதல் அப்படின்னா சேர்த்து கொன்றையும் வைத்திருக்கார். தேனார் போது போதுனா மலர், தேன் நிறைந்த மலர்களையும் சூடியிருக்கிறார் சுவாமி. தானார் கங்கை நல்லா கங்கையும் திங்களோடு சூடி நிலவையும் சூடி. மானேர் நோக்கி கண்டு அந்த மான் கண் மானை போன்ற கண்களை உடைய உமையையும் அங்கு உவப்ப ஒருபால் வைத்து உகப்ப மகிழ மாலை ஆடுவார். நள்ளிருளும் ஆடுவார், காலையும் ஆடுவார், மாலையும் ஆடுவார், அதாவது மாலையிலையும் ஆடுவார். கானூர் மேய கண்ணார் நெற்றி, நெற்றிக்கண்ணுடைய கானூரிலே இருக்கக்கூடிய பெருமான். ஆண் ஊர் செல்வரே, நல்ல காளையப்பரில் வரக்கூடிய ஆணை ஆண்ன்ற பசு, இந்த பசுவேரும் எங்கள் பரமன் உமா மகேஸ்வரனாக எழுந்தருளக்கூடிய செல்வன். இரண்டாவது பாட்டு. நீந்தல் ஆகா வெள்ளம் மூழ்கு நீள் சடை, அதெல்லாம் யாருமே நீந்தலாம் முடியாது. அவ்வளோ பெரிய ஆகாய கங்கை பிரவாகம் எடுத்து விழுது. அந்த சடை வந்து நேரமா அழகா தாங்கிறார் சாமி. மூழ்கு அந்த அப்படி ஒரு சடையை காணா போச்சு அந்த சடையில. இப்ப எப்படிப்பட்ட சடை பாருங்க. தன்மேல் ஒரு ஏய்ந்த கோணல் பிறையோடு, நல்லா பொருந்திய, ஏய்ந்தனா பொருந்திய நல்லா வளைந்த அந்த பிறை வளர்பிறையும் வைத்து அரவு பாம்பு கொன்றை எழிலார போந்த அதனால கொன்றையும் வைத்து நல்லா எழில் அழகாக வைத்திருக்கக்கூடிய போந்தனா அப்படி வாயில சொல்றாராம் பெருமான். என்ன சொல்றாருன்னா, மென் சொல் இன்பம் பயந்த மைந்தர் இளைஞன். அவர் பேசும்போது அப்படியே இன்பமா இருக்கான். அப்படி ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய பேச்சு. அவர் போலாம் அப்படியே வீதி உலா வருவாராம் சுவாமி. எங்கன்னா காந்தல் விம்மு கானூர், நல்லா காந்தல் மரங்கள், அந்த மரச்செடிகள் காந்தல் மலர்ந்து மனம் வீசக்கூடிய அந்த கானூர் மேய சாந்த நீற்றாரே, நல்ல திருநீற்று சாந்தை பூசிருக்கக்கூடிய சிவபெருமான். மூணாவது பாடல். சிறையார் வண்டும், நல்ல சிறகடித்து தேனை குடித்து வளை வழி அப்படியே அழகா இருக்கக்கூடிய வண்டுகளும், தேனும் விம்பு செய்ய மலர் கொன்றை, அந்த தேன் அப்படியே நிறைய வழியக்கூடிய அந்த மலர் அப்படிப்பட்ட கொன்றையும், மறையார் பாடல் ஆடலொடு மால் விடைமேல் வருவார். மால் விடை வெள்விடை திருமால் விடையாக வந்து தாங்கினார். பாடலும் ஆடலுமாக பேசுவதெல்லாம் மறை, பாடுவதும் மறை, வேதம் வேத மொழியர். இறையார் வந்து என் உள் புகுந்து, என் இல் புகுந்து, அப்படிப்பட்ட இறைவனை என்னுடைய வீட்டுக்கு வந்தாரு. இல் என்னுடைய வீட்டுக்கு வந்து என் எழில் நலமும் என்னுடைய அழகையும் கொண்டார். அவர் நான் எப்ப பார்த்தனோ அப்பவே எனக்கு உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் என் அழகெல்லாம் போயிடுச்சு. அப்படியே ஒரு ஏக்கமாவே ஆயிட்டேன் நான். கரையார் சோலை கானூர் மேய பிறையார் சடையாரே. அந்த கரைனா அப்படி ஒரு திக்கஸ்தான ஒரு நெருக்கமான சோலை சூழ்ந்த அந்த கானூரிலே இருக்கக்கூடிய பிறையார் சடையாரே, பிறை வைத்திருக்கக்கூடிய சடையான் எம்பெருமான். நாலாவது பாடல். விண்ணார் திங்கள் கண்ணி, கண்ணின அந்த கொன்றை மாலை சூடி, திங்களும் சூடி நிலவையும் சூடி, வெள்ளை மாலை நல்ல வெள்ளெலும்பு போட்ட மாலையும் சூடி, அது சூடி தன்னார் அக்கொடு அக்குன்னு ருத்ராட்சம் மாலையும் போட்டு நல்லா அருமையா குளிர்ந்த ருத்ராக்கம் போட்டு, ஆமை பூண்டு அந்த ஆமை ஓடையும் தன்னுடைய மார்பிலே பூண்டு, தலை புன் சடை தாள, அப்படியே எப்படி இருக்கும் சடை, புன் சடை புரிசடை தாழ் சடை, என்ன வந்து என் உள் புகுந்து அங்கு, அப்படியே வந்தார்ப்பா எங்க வீட்டுக்குள்ள நேரா இப்படி வருவாரே நேரா வந்துட்டாரு. வந்து எவ்வம் நோய் செய்தான், அந்த காமம்ன்ற ஒரு அவன் மேல ஒரே ஆசை. என்ன பண்றது, அவனை மறக்கவே முடியலையே அவனால. ஒரே சடையும் புலித்தோலும் நிலவும் அப்படியே கங்கையுமா, அப்பா அப்படி இருக்காரே, ஐயோ நேராக பார்த்துட்டேனே, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு இப்போ நம்ம தான் மனக்கண்ணில் பார்க்கணும். அப்பா வந்து பொன்னிறம் சும்மா பொன்னார் மேனியன்னு அப்படியே சும்மா திருநீர் அப்படி இருக்காரு. அப்படியே இப்போ உடுக்கையும் ஒரு திரிசூலமும் அப்படி வர்றாரு பாருங்க. எப்படி அது மாதிரி அப்படி ஒரு அற்புதமாக நினைச்சு பாருங்க. இப்போ நேரில் பார்த்தா எப்படி இருக்கும்? அதான் அப்படியே அவர் ஏக்கமாகவே ஆகிப்போச்சு. அதான் எவ்வம் நோய் செய்தான், எனக்கு ஒரு பெரிய ஏக்கம் வந்துட்டதப்பா, அது காம நோய் வந்துச்சே. கண்ணார் சோலை கானூர் மேய விண்ணார் பெருமானே, அப்படியே சோலைகளெல்லாம் சூழ்ந்தக்கூடிய இந்த விண்ணோர் பெருமான் தான் அவர். தார் கொள் கொன்றை கண்ணியொடும், நல்ல தார்னா மாலை, கொன்றை மாலை சூடிய, கண்ணினா சூட்டியும், தன் மதியம் சூடி நல்ல குளிர்ந்த நிலவையும் சூடி, சீர்கொள் பாடலாடலோடு சேடராய் வந்து நல்லா புகழ்ந்து போற்றி செய்து பெருமானுடைய திருநாமத்தையும் பெருமைகளை எல்லாம் சொல்லி அப்படியே ஒரு பாடல் ஆடல் அப்படி இருப்பார். சேடராய் வந்து, சேடன்னா பெரியவர், தோழன், அன்புக்குரியவன், இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சேட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க, சேடன் மலையாளத்தில் சேட்டன் அப்படின்னா என்னால் பெரியவர், எனக்கு பெரியவர் சொல்லுவாங்க. ஊர்கள் தோறும் ஐயம் ஏற்று ஒரு ஊரா போய் பிச்சை எடுத்து பலி தரக்கூடிய பெருமாள். என் உள்ள வெண்ணோய் செய்தான், அந்த விரக நோய் என் உள்ளத்துல அப்படி பண்ணிட்டாரே, அப்படியே ஏதோ கொள்ற மாதிரி வந்தாரப்பா, கடைசியில எனக்கு ஒரு விரக நோயை கொடுத்துட்டு போயிட்டாரே அவரு. கார்கொள் சோலை, நல்ல மலைகள் மேகங்களும் சூழ்ந்து நல்ல குளிர்ந்த அந்த சோலையில் கானூர் மேய கரை கண்டத்தாரே, அந்த கழுத்தில கரை நஞ்சுண்ட கண்டன், அந்த பெருமான் தாம்பா அப்படி பண்ணிட்டு போயிட்டாரு. ஆறாவது பாடல். மூலி வெள் எலும்பு, நல்ல காஞ்ச எலும்பு, நீரும் திருநீரும் நூலும் பூணூல் மார்பன் மூழ்கும் மார்பராய், இந்த மார்புல இப்படிலாம் கிடக்குது. எலி வந்தார் போல், அப்பா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப எளிமையா வர்றார் அப்பா. ஐயம் என்று என் இல்லே புகுந்து, பிச்சா எல்லாம் பிச்சை போடுங்கோ அப்படின்னு வர்றாரு நம்ம அப்பா. அப்படியே வீட்டுக்குள்ள புகுந்துட்டார். உள்ள புகுந்து, அது என்ன வீடுனா இந்த இல்லைன்னா உள்ளத்துல உள்ள தெளிவும் நானும் கொண்ட கள்வர். எனக்கு அவனை பார்த்த நிமிஷம் நான் ஒரு தெளிவாக தான் இருந்தேன். நம்ம பிறந்தது, நம்ம அப்பா அம்மா, நம்ம குடும்பம், நம்ம இந்த இந்த வழிவம்சம், இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம போச்சே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இது என்னடா அந்த தெளிவெல்லாம் போயிடுச்சு எனக்கு, நான் என்ன செய்யறேன்னே எனக்கே தெரியலையே. நானும் கொண்டாடுறேன்னா நானும் என்னை விட்டுட்டு போயிடுச்சு. ஏன்னா அவர் மேல ஒரே பைத்தியக்காரன், எல்லாரும் என்ன அந்த ஆளுக்கு இப்படி இருக்கானே அப்படின்ற அளவுக்கு நாணமும் போய் அவன் பின்னாலேயே சுத்தி கிடக்கிறேனே நான் உள்ளத்துல. கொண்ட கள்வர். இப்ப கள்வன்னா ஒரு பொருளை உடலால் எடுத்துட்டு போயிடுவான். உள்ளத்தால் ஈர்த்தினை ஆட்கொண்ட எந்தை பெருமான், உள்ளத்தை தொடாம அப்படியே இழுத்து ஆட்கொண்டாரா அல்லவா, அதுதான் கள்வன். அப்படிப்பட்ட கள்வர்.
தேரலார் பூவில், தேரல்னா தேனு, தேனில பூவிலும் களி வண்டு யாழ் செய்ய நல்லா குடித்து வண்டினங்கெல்லாம் யாழ், அந்த யாழ் வீணை எப்படி ஓசையோ அப்படி யாழ் செய்தான். கானூர் மேய ஒளி வெண் பிறையாரே, நல்லா ஒளி பொருந்திய வெண்பிறை வச்சிருக்கிற பெருமானே. ஏழாவது பாட்டு வந்துட்டோம். மூவா வண்ணர், அவர் வயசாவே ஆகாது, மூப்பே அடையாது. அவருக்கு எதுக்கு பிறப்பு எது, அவர் பருவுடல் தாங்கிறது எது, அவருக்கு மூப்பு எடுக்கா எதுவுமே கிடையாது. ஆக பிறப்பும் இல்லை, வளர்ப்பும் இல்லை, வளர்த்தசை மாற்றம் அல்லாதவர். கருதில் புகான், அதான் சிவம். முளை வெண்பிறையார், நல்லா அப்படியே முளைத்து வரக்கூடிய இளம் பிறை வைத்து முறுவல் செய்து சுவாமி வழியே அப்படியே சிரிச்ச மாதிரி வருவார். அப்படியே என்னடா அதை அப்படியே பார்க்கும்போது அப்படியே சிரிச்ச மாதிரி வருவார். அதை பார்த்தோன்னே அப்படியே என் உள்ளமெல்லாம் போச்சு. இங்கே பூவார் கொன்றை புனைந்து வந்தார். எப்படிப்பட்ட அந்த அப்படியே வார் வார் அப்படியே தேன் வரக்கூடிய அந்த பூ கொன்றையை வைத்து புனைந்து திருச்செல்ல வைத்துட்டு வந்தார். பொக்கம் பல பேசி, பொக்கம் பல பேசினா அப்படியே சவடாலா விடுறது. இது எப்படி உதாரணத்துக்குன்னா, திருவிளையாடல்னு ஒரு சினிமால இந்த வளையல் வித்துட்டு வர்ற மாதிரி ஒரு எடுப்பாங்க. அப்ப ரொம்ப கிண்டலாம் கேலியுமா வருவாரு அந்த படத்துல. அந்த மாதிரி சாமி என்ன பண்ணுவாரு, அவர் ரொம்ப சந்தோஷமான டைப்பு, ரொம்ப ஆனந்தமானவர் அவர். நம்ம அவர்கிட்ட நல்லா பழகலாம், பேச வருவார், ஆசை தீர கொடுப்பார், ஆசையே தீந்து போற அளவுக்கு கொடுத்துருவார். ஏன்னா அவரையே கொடுப்பார். இதெல்லாம் ஞானசம்பந்தர் பின்னால சொல்ல போறார். நம்ம அப்பா அப்படி ஒரு ஆனந்தமானவர் அவர். அவர்கிட்ட கை கோத்துக்கலாம், அவர் தோல் மேல கை போட்டுக்கலாம், அவர் கால் மேல விழுந்துக்கலாம், அவர் மார்பில் தலை வச்சுக்கலாம். அதெல்லாம் கற்பனை பண்ணி பாருங்க. உண்மையிலே இந்த ஒருவேளை இந்த ஆள் கூட பைத்தியம் பூச்சி போச்சு போல இருக்கு. ஒரு உண்மையிலே ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நம்ம அப்பாவா நம்ம அம்மாவா அவர் எப்படி நீங்க எடுத்து நினைச்சிட்டீங்களோ அப்படியே ஒரு காதலாய் கசிந்து அப்படியே ஆனந்தமா அப்படி இருக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய உடல் உழைப்பும் இல்லை. ஒரு ஆனந்தப்படுறதுக்கு என்ன தப்பு இருக்கு? யாருக்குமே தெரிய போறது இல்லை. இந்த ஆனந்தமும் கூட நமக்குள்ளவே இருக்கக்கூடிய ஒரு பேரானந்தம். அப்படிப்பட்ட பொக்கெல்லாம் பல பேசி வருவாராம் அப்பா. வந்து போவார் போல, அந்த ஆள் போவதான் போமா போறோம் போறோன்றவன் பிள்ளைக்கு வச்சது திண்டு போயிடுவான்னு வாங்க ஒரு பழமொழி. அது மாதிரி ஒன்று போற மாதிரி போவாராம், போக மாட்டாரு. மால் செய்து அப்படியே நின்று நின்று பார்த்துட்டு அப்படியே மால்னா மயக்கம், மயக்கத்தை தந்தவர் அப்படியே பெருமானே நம்ம மயக்கத்தை தந்துட்டார். மால் செய்து உள்ளம் புக்க, என் உள்ளமே புகுந்தா, புக்கனா அப்படி நுழைதல். அப்படிப்பட்ட புரி நூலர், அந்த முப்புரி நூல், அந்த 9 பிரி போட்ட நூலை உடையவர் பூ போட்ட பெருமான். தேவார் சோலை கானூர் மேய, தெய்வத்தன்மை தேவு, அப்படிப்பட்ட இந்த சோலைகள் சூழ்ந்த கானூர் மேய தேவதேவர்னா மகாதேவர்.
பல முனிவர்கள் எல்லாம் இங்க தவம் பண்ண போய் தான் இந்த தெய்வத்தன்மை வாய்ந்த இந்த ஊராயிடுச்சு. அதுதான் ஸ்ருதிகள்னு சொல்லுவாங்க. அது என்ன அலைகள், நம்ம எப்படி போனோம்னா அந்த எண்ண அலைகள் வந்து நம்மையும் ஆட்கொள்ளும். அதுக்கு தான் இந்த மாதிரி புனித இடங்களுக்கெல்லாம் தலையாத்திரை போகணும், தலையாத்திரை போகணும்னு சொன்னது காரணமே பெரியவங்க மூர்த்தம் தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கியோர்க்கு வார்த்தை சொல்ல வாய்க்கும் நற்சக்குருவேனர் தாயுமானார். அதனால குருநாதன் கிடைக்கணும்னு சொன்னா இந்த தலையாத்திரைகள் எல்லாம் செய்யணும். அப்பதான் பெருமான் வந்து அந்த உயிருக்கு சரியான குருநாதரை பார்த்து செலக்ட் பண்ணி கொடுப்பார். அதனால அவரே குருநாதனா வந்து ஆட்கொள்றார் அல்லவா, அவர் இல்லாம எது நடக்கும்? எதுவும் நடக்காது. அடுத்த பாட்டு எட்டாவது பாட்டு, தமிழின் நீர்மை பேசி. பாருங்க, இனிமை பேசின்னு சொல்ல, தமிழின் நீர்மைனா சுவாமி வந்து அப்படியே தமிழ் போல இனிமையான மொழி பேசுவாராம். தமிழுக்கு எவ்வளோ ஒரு பெருமையை ஞானசம்பந்தர் கொடுத்திருக்காரு பாருங்க. சுவாமியுடைய பேச்சு தமிழ் பேச்சு, அவர் தமிழ் போல இனிமையா பேசுறாரு தான். அப்படியே தமிழ் எப்படி இருக்கோ இனிமே அப்படியே அப்பா பேச்சுனா அப்ப அப்பா பேச்சும் தமிழும் ஒன்றுன்றார். கண்ணப்ப நாயனார் சொன்னார் இல்லையா, அவன் வடிவெல்லாம் என் வடிவம் என்றும், அதை மாதிரி என் பேச்செல்லாம் தமிழ், தமிழ் இனிமை. தாளம் வீணை பண்ணி நல்ல முழவம் மொந்தை மல்கு பாடல். சும்மா அப்படியே வீணையும் தாளமுமா போட்டு சும்மா முழவு நல்ல மேளமும் மொந்தையுமா அடிச்சிட்டு அப்படி பாடலும் செய்கை இடம் ஓவார். அப்படி அப்படியே போவாமே நிப்பார்ந்தார். யா போவாமே நீ நினைச்ச சாதிக்காம என்ன விடமாட்டியே நீ, சரி வா உன் கூட வரேன். யாரு? சுந்தரமூர்த்தி சாமி. என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு கல்யாண வீட்டுல. ஆனா கடைசியில யார் ஜெயிச்சா? நம்ம அப்பா தான் ஜெயிச்சாரு. பின்னாலேயே போறாரா இல்லையா? அத மாதிரி அவர் நினைச்சுட்டாரு, நம்ம எப்படியாவது கரை சேர்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். நம்ம தப்பிக்க முடியாது அப்பாட்ட இருந்து. மரியாதையா சரணாகதி அடைஞ்சு நம்முடைய தோல்வி ஒத்துக்கிட்டு பின்னாலேயே போயிட்டோம்னா தப்பிச்சோம். இல்லைன்னா பல விதமான ஆப்ரேஷன் நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதுக்கு முன்னேவே சரணாகதி அடைஞ்சிடுறது. எப்பா நீ தான் பெரிய ஆளு, நீ என்ன செய்யறியோ செய்யறே, நான் உன் பின்னாலேயே வரேன் அப்படின்னு சொல்லி போயிடணும். செய்கை இடமோவார் குமிழின் மேனி தந்து கோல நீர்மை அது கொண்டார். குமிழின் மேனினா உடம்பெல்லாம் பசலை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த ஏக்கம் வந்துருச்சு. ஐயோ அப்பாவை நம்ம எப்படி பார்க்க, அவன் அழகு பார்த்து பார்த்து ஒரே காதலாகி தன்னுடைய தோல்லாம் தேமெல்லாம் விழுந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இப்படி ஆயிட்டேனே. ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாக தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே. இப்படிப்பட்ட பெருமான் நீ, நான் பாட்டு உன்னை உதாசனப்படுத்தி ஓடிக்கிட்டே இருந்தேனே, என்னை பின்னாலே கொஞ்சம் சோறு சாப்பிட்றதுக்கு தாய் எப்படி விரட்டி விரட்டி ஊட்டுவாளா, அப்படி இல்லை, என்னை பின்னாலேயே புறம் புறம் திரிந்த என் செல்வமே.
இப்படி இருக்கியே பெருமானே. இந்த காதல் உண்மையிலே சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சாதாரண இதுல மதுர பாவம். இந்த பதிகம் முழுவதும் மதுர பாவம். பெருமானிடத்துல ஒரு அன்பு, ஒரு ஆலங்கினம், ஒரு அற்புதமான காதலை வெளிப்படுத்தக்கூடிய அருமையான பதிகம். இதை பல பேருக்கு இது வந்து என்ன இப்படி பேசுறாரு இவரு அப்படின்னு அந்த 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 காதல் உணர்வு மேலிட்டவங்களுக்கு இது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். குமிழின் மேனி தந்து கோல நீர்மை அது கொண்டார். அழகெல்லாம் போச்சு. என்ன பண்றது? இந்த உலகம் எது அழகுன்னு நினைக்குது? தோலை. ஆனா உண்மையான அழகு எது? அப்பாவுடைய அந்த நினைவு, ஆனந்தம். கமலும் சோலை கானூர் மேய பவள வண்ணரே, செவச்சவேன்னு இருப்பார் பவளம் போல நம்ம அப்பா. நல்லா வாசம் மிகுந்த சோலை, அப்படிப்பட்ட கானூரிலே நம்ம சுவாமி இருக்கார். அந்த ஆதி, அந்தமும் ஆதியும் அயனு மாலும் ஆர்க்கு அறிவு அறியான். அவர் தொடக்க முடிவே இல்லாதவரை அவருக்கு பார்க்க முடியுமா? கீழையும் மேலையும் வாய்ப்பே இல்லையே. அதுக்கெல்லாம் எட்ட மாட்டார். அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பெருமான். சிந்தையுள்ளும் நாவின் மேலும் சென்னியும் மன்னினான். எப்போதும் அப்படியே சுவாமி நிலைத்திருக்கார். எங்க? மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கில் உளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். இது அப்பரு. இங்க பாருங்க, அதே இதை அப்படியே கையாளுறாரு பாருங்க. மனத்தகத்தான் சிந்தையுள்ளும் தலை மேலான் சென்னியும் என்ன வாக்கில் உளான் நாவின் மேலும். அப்படியே பாருங்க. அப்பர் இந்த மாதிரி திருமுறைக்கு திருமுறையே நம்ம உதாரணம் கொடுத்து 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 படிக்கும் போதே இந்த அப்பர் சொல்லியிருக்காரு, மாணிக்கா சொல்லியிருக்காரு, சுந்தரர், இப்படியே திருமுறைக்கு திருமுறையே உதாரணம் காட்டிக்கிட்டே போனோம்னா ஒரு பெரிய ஆனந்தமா இருக்கும். அது மாதிரி ஒரு பெரிய ஒரு பதிகத்தை நம்ம இந்த மாதிரி ஒரு அற்புதமாக அப்படின்னு தொகுத்துக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நிறுத்தி செய்தோம்னு சொன்னா ஒரு பேரானந்தமா இருக்கும். ஐயா இதே இதை இப்படி கோட்டிங் பண்ணியிருக்காரு, அதை அப்படி சொல்லியிருக்காரு. அப்படி சென்னியும் மன்னினான் வந்து என் உள்ளம் புகுந்து மாலை காலை ஆடுவான். முதல்ல சொன்ன பாருங்க, மாலை ஆடுவார் பாருங்க, இப்ப காலை ஆடுவார், காலையில ஆடுறார். அவருக்கு என்னப்பா எப்ப பாரு ஆனந்தம் தான். ஏன்னா அவருக்கு பயமே கிடையாது. ஏன்னா அவருக்கு மேல ஒருத்தன் கிடையாது. இப்ப நமக்கெல்லாம் பாரு நாளைக்கு என்ன ஆக போதோ தெரியலையே, இதுவே ராத்திரி தூங்க மாட்டோம். அவருக்கு என்ன இருக்குப்பா, அவருக்கு மேல ஒருத்தருமே கிடையாது, அவருக்கு எதுவுமே கிடையாது. என்ன அப்படிப்பட்ட பெருமான் இல்லை நம்மப்பா. To be a hero without fear, கொஞ்சம் கூட பயப்படவே இல்லாதவர் யாருன்னா அவன் தான் ஹீரோ. அது நம்ம அப்பா ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு எல்லை இருக்கு, முடிவு இருக்கு, தோற்றம் இருக்கு. நம்ம அப்பாவுக்கு தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாது. மாலை காலை ஆடுவான் கந்தம் மல்கு கானூர் மேய எந்தை பெருமானே. சுகந்தம் மல்கு அப்படியே வாசனையான கானூர் மேய எந்தை பெருமான் என் தலைவன்.
ஆமை அறவோடு என ஏன வெண்கொம்பு, ஏனன்னா பன்றி, ஆமையும் அந்த கூர்ம அவதாரத்தில் இருக்கக்கூடியது. அப்புறம் அந்த அரவு பாம்பையும் பன்றியுடைய கொம்பையும் அக்கு மாலை கூட அங்கையில் ஏந்துவார், நல்ல உத்ராட்ச மாலையும் பூண்டு ஆம் ஓர் கள்வர். அப்பொழுதுதான்பா நம் உள்ளத்தை கவர் கள்வன். வெள்ளர் போல உள் வெண்ணோய் செய்தார். வெள்ளர் போலனா ரொம்ப வெள்ளந்தி போல ஒண்ணுமே தெரியாத மாதிரி வர்றது, ரொம்ப பியூரா ஒண்ணுமே தெரியாத ஆள் மாதிரி வருது நம்ம அப்பா. ஆனா எல்லாம் என்ன பண்றாரு, பிளான், வெல் பிளான்டு. இவன் எப்ப வருவான், இவன் என்ன பிரச்சனைக்குன்னா இங்க நம்ம காலில் வந்து விழுவான், அவனுக்கு எப்ப அதை சரி பண்ணி அவனை நம்ம ஆட்கொள்ளலாம், இதெல்லாம் பிளான் பண்ணி இவர் செய்யறாரு. ஏன்னா நம்ம நினைப்போம், ஐயோ பெருமான்கிட்ட போய் விழுந்தா நல்லாயிடுவான். அவனை ஆட்கொள்வதற்காக அவன் பண்ற டிராமா இருக்கே, ஐயோ அது சத்தியமா யாருக்குமே தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எல்லாம் அவன் செயல். ஓ, இது ஒண்ணு தெரிஞ்சிட்டோமா இந்த பிறவில, அப்பனா நம்ம பெரிய ஆள் தான். இது எல்லாமே ஒரு பெரிய ஒரு கணக்கு நடந்துகிட்டு இருக்கு, பிரபஞ்சமே ஒரு கணக்குல ஓடிக்கிட்டு இருக்கா. அப்ப இதெல்லாம் யார் பண்ணிக்கிட்டு இருக்கா? சூரியன் உதிப்பது எதனாலே, சந்திரன் வருவது எதனாலே? ஆரோ ஒரு அதிகாரி, இதுக்கெல்லாம் ஒருத்தன் பின்புலமா இருந்து செய்துக்கிறான், அதுதான் சிவபெருமான். அதனால வெள்ளர் போல வந்துட்டு என் வெண்ணோய் செய்தான் எனக்கு அப்படியே உள்ளத்துல ஒரே காமம் வந்து அவன் மேல அன்பாய் போட்டனே. ஓம வேத நான் முகனும், நல்லா ஓமம் செய்யக்கூடிய பிரம்மனும், கோள் நாக அணையானும், நல்லா பாம்பு மேல படுத்து தூங்கிட்டு இருப்பாரு அவர் யாரு? திருமாலும். சேமமாய செல்வர், அவங்களாம் கூட பாதுகாப்புக்கு யாருன்னா நம்ம அப்பா தான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னா அவரு தான் பாதுகாப்பா இருக்கார், காக்கும் எம் காவலனா இருக்கார் நம்ம அப்பா சிவபெருமான். கானூர் மேய சேடரே, அதுதான் பெரியவர் எல்லாத்துக்கும் மேல கானூரில் இருக்கக்கூடிய பெருமான். கழுது துஞ்சும் கங்குல் ஆடும் கானூர் மேயானை. கழுதுனா பேய், பேய் வந்து தூங்குமா. அப்ப பேயே தூங்குதான். எப்ப நம்ம அப்பா இமைப்பொழுதும் என் நெஞ்சு ஒரு நாள் கூட ஒரு தூக்கமே கிடையாது, உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி இல்லையா? அப்படிப்பட்ட கங்குல் நள்ளிருள பேயே தூங்கக்கூடிய அந்த இரவுல ஆடும் கானூர் மேயானை. ஞானசம்பந்தர் பாருங்க, அவரு இவர் எல்லாரும் பேயா தூங்குது, இவர் ஆடுறாருன்னா இவர் பார்த்துட்டார். யாரு? ஞானசம்பந்தர். கானூர் மேயானை பழுதியில் ஞானசம்பந்தன். ஒரு நாள் கூட அவருடைய சொல்லுல பழுதே வராது. அதுதான் ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் என்ன சொன்னாரோ அது அப்படியே சிவபெருமான் ஆமாம் சொல்லிட்டப்பா, அதை அப்படியே பண்ணிடு.
அவர் என்ன சொன்னாலும் சரி, பூம்பா எலும்பா சாம்பல் ஞானசம்பந்தர் சொல்லிட்டாரா முதல்ல செய்து முடிச்சு. அவர் இவர் என்ன சொல்றாரோ அது சொல்றதுபடியே எனதுரை தனதுரைன்னு அவர் சொல்றதை அப்படியே அவர் செய்துருவார். அப்படிப்பட்ட குழந்தை இல்லை இது. அதான் பழுதியில் ஞான சம்பந்தன் சொல் பத்தும் பாடியே தொழுது பொழுது தோத்திரங்கள் சொல்லி. நல்லா எப்பவுமே இந்த காலை மதியம் இரவு சாப்பிடும் போதாவது திருமுறை சொல்லிட்டுத்தான் திருநீர் அணிஞ்சு சாப்பிடணும். எனக்கு ஒரு பதிகம் தான் சொல்ல நேரம் இல்லப்பா, 4 வரியாவது எம்பெருமான் இடத்துல சென்று திருநீர் பூசிட்டு 4 வரியாவது பாடிட்டு தான் சாப்பாடு. அதான் முப்போதும் திருமேனி தீண்டுவார்னா நம்ம முப்போதும் தோத்திரமா சொல்லாம இல்லையா? அதான் சொல்றார். பொழுது தோத்திரங்கள் சொல்லி துதித்து நின்று அழுதும் நக்கும் அன்பு செய்வார். நான் சிரிக்கிறது, அழுவார் சில நேரம், சிரிப்பார் சில நேரம். அதான் அழுகையும் சிரிப்பும் அப்படி மாறி மாறி வரும். இதெல்லாம் ஆனந்தம். அன்பு செய்வார். அப்படி அன்பினாலே இதெல்லாம் செய்யறவங்களுக்கு அல்லல் அறுப்பாரே சிவபெருமான். அவர்களுக்கு ஒரு நாளும் துன்பமே வராமல் பார்த்துக்குவார், அதெல்லாம் நீக்கிடுவார்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் அற்புதமா முடிக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.